கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி israel மீது hamas தாக்குதல் நடத்தியது. இதற்கு காரணம் பிரதமர் netanyahu தான் என்று அந்நாட்டின் பாதுகாப்பு ஏஜென்சியான ஷின் பெட் குற்றம் சாட்டியுள்ளது. தாக்குதல்களுக்கான காரணத்தை விசாரணை நடத்தி அதை அறிக்கையாக ஷின் பெட் வெளியிட்டிருந்தது. இந்த அறிக்கையில் மேற்குறிப்பிட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. சொந்த நாட்டின் பிரதமர் மீதே அந்நாட்டின் பாதுகாப்பு ஏஜென்சி சரமாரியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பது israel மட்டுமல்லாது சர்வதேச அளவிலும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. ஷின் பெட் வெளியிட்ட அறிக்கையில் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் குறித்து முன்பே ஓரளவு கணிக்க முடிந்திருந்தாலும் அதை தடுக்க போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. தாக்குதலின் அளவு, நேரம் மற்றும் திடீர் தாக்குதலின் இடத்தை சரியாக கணிக்க முடியவில்லை என்பதை ஒப்புக்கொள்கிறோம். பிரதமர் netanyahu தலைமையிலான இஸ்ரேலிய அரசின் பாலிசி ஆஃப் குவைட் என்னும் கொள்கை இந்த தாக்குதலுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. ஹமாஸின் ஆயுத வளர்ச்சியை கட்டுப்படுத்த இந்த கொள்கை தவறிவிட்டது. மட்டுமல்லாது ஹமாஸுக்கு கத்தார் நிதி உதவி கொடுக்க netanyahu அனுமதித்த விவகாரம், அல் அக்ஸா மசூதியில் இஸ்ரேலிய யூதர்கள் வழிபாடு நடத்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது போன்றவை hamas தாக்குதலுக்கு காரணமாக அமைந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை எச்சரிக்கையாக முன்கூட்டியே கொடுத்திருந்தும் முன்னெச்சரிக்கையை இஸ்ரேலிய அரசு செய்யாதது தாக்குதலை சாத்தியமாக்கியது. israel பதிவு கொண்ட 45 சிம் கார்டுகள் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு முன்பாக வழக்கத்தை விட அதிக ஆக்டிவாக இருந்தது. இதுவும் முன்கூட்டியே கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் காதில் வாங்கினீர்களா? இல்லையே. எங்களுக்கும் இஸ்ரேலிய ராணுவ புலனாய்வுக்கும் இடையே ஒத்துழைப்பு குறைந்து இருந்ததும் தாக்குதலுக்கு காரணமாகும். அரசியல் குழப்பங்கள் இந்த தாக்குதலை சாத்தியமாக்கியதில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றன. பிரதமர் netanyahu எங்கள் தலைவர் ரோனன் பாரை பதவியிலிருந்து தூக்கியடிக்க முயன்றார். உளவுத்துறையிலும் இதே கதைதான் நடந்தது. இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் எதிரியின் தாக்குதலை நாம் கவனிக்க தவறிவிட்டோம் என்று அடுக்கடுக்கான புகார்களை ஷின் பெட் முன்வைத்திருக்கிறது. குற்றச்சாட்டுகளுக்கு netanyahu என்ன பதில் சொல்லப்போகிறார் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இஸ்ரேலின் வெளிநாட்டு உளவு அமைப்பான mozad குறித்து சில நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேலிய ராணுவம் அறிக்கை வெளியிட்டிருந்தது. அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கான விசாரணை முடிவு என்கிற பெயரில்தான் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையில் மொசாட்டை நம்பியது வேஸ்ட் என்று காட்டமாக கூறியிருந்தது. இன்றைய தேதியில் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த உளவு அமைப்பாக இருக்கும் mozad குறித்த சொந்த நாட்டு இராணுவமே சகட்டுமேனிக்கு விமர்சித்திருந்தது பேசுபொருளாக மாறியுள்ளது. இப்போது பிரதமர் குறித்து அந்நாட்டின் பாதுகாப்பு ஏஜென்சி குற்றம் சாட்டியிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது.